I P L தொடர் வரும் சனிக்கிழமை தொடங்குகிறது. இதற்காக அனைத்து அணிகளும் தீவிர வலைபயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் shreyas ஐயரும் தலைமை பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங்கும் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது shreyas ஐயர் கூறியதாவது: வரும் I P L தொடரில் மூன்றாவது வரிசையில் களமிறங்கவே விரும்புகிறேன். இந்திய கிரிக்கெட்டின் ஒருங்கிணைந்த பகுதி I P L என்பதை ஏற்கனவே அறிவோம். ஐபிஎல்லில் ஏதாவது ஒரு இடத்தில் என்னை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பினால் அது மூன்றாவது இடத்தில் இருக்கும். நான் அதில் தான் கவனம் செலுத்துகிறேன். இந்த முறை அந்த நிலை குறித்து எனக்கு தெளிவாக தெரியும். பயிற்சியாளர் என்னை அங்கீகரிக்கும் வரை அந்த எண்ணில் கவனம் செலுத்தப் போகிறேன். நான் அவருடன் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் பணியாற்றியுள்ளேன். அவர் மைதானத்திலும் வெளியேயும் ஒவ்வொரு நபரை பற்றியும் எப்படி நினைக்கிறார் என்பது எனக்கு தெரியும். அவர் அனைவரையும் ஆதரிக்கிறார். சில இடங்களில் சீனியர் ஜூனியர் கலாச்சாரம் இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். ஆனால் நான் அவருடன் முதல் முறையாக பணியாற்றிய போது நான் ஒரு சிறந்த வீரர் என்ற உணர்வை அவர் எனக்கு ஏற்படுத்தினார். அவருடன் பணிபுரிவது நன்றாக இருக்கிறது. முடிவு இங்கும் அங்கும் சென்றாலும் அவரது மனம் ஊசலாடுவதில்லை. அவர் அதே வழியில் சிந்திக்கிறார். மேலும் அவர் வெற்றி பெற விரும்புகிறார். கோப்பையை வெல்வதே முக்கியம். இதில் எந்த அழுத்தமும் இல்லை. இது ஒரு வாய்ப்பு என தெரிவித்தார்.